என் பேர் நந்தினி. நான் தியாகதுருவத்துலேருந்து வரேன். இந்த கோயிலுக்கு வந்து ஒவ்வொரு அமாவாசையும் அம்மா வந்து ஊஞ்சல் உற்சவம். மலையனூருக்கு நிகரானவர் தான் இந்த சித்தலூர் பெரியாயி. மலையனூருக்கு அடுத்தது ஒரு சன்னதினா சித்தலூர் பெரியாயி தான். சித்தலூர் பெரியாயி தெரியாதவங்க யாருமே கிடையாது இந்த உலகத்துல. இப்போ வளரும் காலத்துல சித்தலூருக்கு அடுத்தது எதுனா இந்த இதுதான். மலையனூருக்கு அடுத்தது எதுனா சித்தலூர் தான். இங்க வந்து திருநங்கைகள் அங்கே எப்படி திருநங்கைகள் எப்படி திருஷ்டி எடுப்பாங்களோ அதே மாதிரி நாங்களும் இங்கே திருஷ்டி எடுக்கிறோம். அமாவாசை டைம்ல வந்து அந்த சாமிகளோட நாட்டமும் மந்திரவாதிகளோட நாட்டமும் இருக்காது. அந்த நேரத்துல திருநங்கைகள் நாங்கள் தான், எங்களுடைய ஆதிக்கம் தான். அதனால தான் இங்கே வந்து திருநங்கைகள் நாங்கள் வந்து பழம் சுத்தி போடுறோம். எங்க கையால சுத்திக்கிட்டா அந்த அம்மனுக்கு நிகரான நாங்க. எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது, குழந்தை பிறக்கிற பாக்கியம் கிடையாது, தீட்டுத்தலுக்கு கிடையாது. அதனால அந்த அம்பாளுக்கு நிகரானவங்க நாங்க. அதனால எங்க கையால சுத்திக்கிறாங்க. மந்திரவாதிக்கும் நிகரானவங்க நாங்க. மந்திரம் எங்களால பில்லி சூனி அவள் சேவனி எல்லாமே எடுக்க முடியும். அதனால அந்த மந்திரவாதிக்கு நிகரானவங்களும் நாங்க தான், அந்த அம்பாளுக்கு நிகரானவங்களும் நாங்க தான். அதனால எங்க கையால வந்து மக்கள் எல்லாம் பழம் சுத்திக்கிட்டாங்கன்னா நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு அமாவாசை டைம்ல எல்லா ஊர்ல இருந்து எல்லா ஜனங்களும் வந்து எங்க திருநங்கை கையால பழம் சுத்தி போட்டுக்கிறாங்க. நாங்க எங்க ஒரு அம்மா வீட்டுக்கு வர மாதிரி ரொம்ப ஹாப்பியா சந்தோஷமா இருக்கும். எங்களுக்கு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் அம்மாவை பார்த்தா, அம்மா முகத்தை பார்த்தாலுமே. மலையனூரால எப்படி பாக்குறோமோ அதே மாதிரி தான் சித்தலூராலையும் பாக்குறோம். நான் ஒவ்வொரு அமாவாசையும் காலையில வந்தேன்னா காலையில பொங்கல் வச்சுட்டு போயிடுவேன். எப்படி பார்த்தாலும் ஒரு நைட்டுக்கு 5000த்துக்கு மேல, 5000த்துக்கு நான் கம்மியா சொல்றேன் தோராயமா 5000த்துக்கு மேற்பட்ட ஒரு குறிப்பிட்ட இடமே ஃபுல்லாயிடுது. கோயில் வளாகத்துக்கு அப்பால தான் வச்சுக்கிறாங்க. அப்பால இருந்து.
அம்மன் தாலாட்டி பத்து தல நகரம்மா பரமெடுத்து ஆடுதம்மா. மூவரும் தேவர் வந்து தாலாட்ட.